எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ Master Degree லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன விடுகதை பார்ப்போம். அது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு பெரிய ரெண்டு பறவைகள் இருந்திருக்கு. அந்த பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவை, இன்னும் ஒன்று காகம். அப்போ ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. என்னத்தை பேசுவாங்க? இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு எதுவும் இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அன்னப்பறவை சொன்னதாம், இந்த பெரிய காட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போயினா பெரிய குளம் இருக்காம். அந்த குளத்துல ஒரு நிறைய மலர்கள் மலர்ந்து இருக்குது. அந்த மலர் மேலே அதில் இருக்கக்கூடிய காற்று, தென்றல் காற்று, அந்த தென்றல் காற்றை சுவாசித்தோம்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அப்படியானா நானும் கூட வரேன் என்று காக்கா சொல்லியிருக்கு. சரி, காக்காவும் வாங்க சொல்லி கூட்டு போயிருக்கு. அப்போ அந்த காட்டை கடற்கரையில் காட்டோடைய முனையில் ஒரு குதிரை செத்து கிடந்திருக்கு. அப்போ செத்து கிடந்த அந்த வாடையை பார்த்து காக்கா என்ன பண்ணுச்சு, அண்ணா அன்னப்பறவை அண்ணா, நீங்கள் போங்க முன்னாடி, நான் வந்து அந்த இங்கே இங்கே இருந்து என்னன்னு பார்த்துட்டு வரேன், வாடை வருதுன்னு. அப்படி அந்த க செத்து கிடந்த குதிரையை போய் கொத்தி கொத்தி சாப்பிட்ருக்கு. அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதை பூரா நல்லா தின்று வயிறார பிடிச்சிட்டு இருந்திருக்கு. அன்னப்பறவை அங்கே குளத்துக்கு போயிட்டு அந்த தென்றல் காற்றை சுவாசிக்கிட்டு இருந்திருக்கு. இதில் என்ன நினைக்கிறீங்க கேட்டிங்கன்னா, நல்லவர்கள் வந்து எப்போயுமே நல்லவங்க கூட தான் சேருவாங்க. கெட்டவங்க வந்து அந்த தீயை நோக்கி தான் போய்கிட்டே இருக்கும், காக்காவை போல். ம் ஓகே, கதை கேட்டதா பிடிச்சிருந்தீங்களா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.